நமஸ்காரம் இன்று விஷ்ணுபதி புண்ணியகாலம் ஆயிரம் சூரிய கிரகணங்களுக்கு ஏற்ப சக்தியை தரக்கூடிய நன்னாள் வருடத்திற்கு நான்கு முறையே வரக்கூடிய விஷ்ணுவுக்கே உகந்ததான ஒரு நாளும் கூட ரொம்பவும் விசேஷமான இன்றைய தினம் விஷ்ணுவினுடைய ஹிருதயமாக கருதப்படும் விஷ்ணு ஹயஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம் ரொம்ப அற்புதமான பல பேர் அறியாத ஸ்தோத்திரம் இது இன்றைய தினம் நாம் பாராயணம் செய்தால் கட்டாயம் நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் நீங்கும் எண்ணிலங்கால கணக்கில் காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ நான்கு வேதங்களை பயின்று பல பேருக்கு பயிற்றுவித்தால் என்ன பலன் கிடைக்குமோ உலகில் உள்ள அனைத்து தீர்த்த ஸ்தானங்களுக்கும் சென்று தீர்த்தம் செய்தால் அதாவது நீராடினால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரு முறை நாம் என்று பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ கிடைக்கும் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பலஸ்ருதியில் கூறப்பட்டுள்ளது மேலும் நம்மளுடைய எப்பேற்பட்ட பாவமும் நீங்கும் கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டிய பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு சொந்தத்தை தெரிஞ்சுக்கலாம் முடிந்தவர்கள் கூடவே சேர்ந்து பாராயணம் செய்யுங்கள் முடியாதவர்கள் மனமுறுகி ஒரு முறை கேளுங்கள் கட்டாயம் அந்த பெருமான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு எண்ணிலடங்காத புண்ணியத்தை வழங்குவார் இப்ப அந்த சொந்தத்தை தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரம் அசிய ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரஸ்ய சங்கர்ஷண ரிஷிகி அனுஷ்டு திருஷ்டு காயத்ரி சயதா யோகம் श्रीमहाविष्णुः परमात्मा देवता भगवत्प्रीयत्यर्थे जपे विनियोगः सङ्गर्षणः उवाच ममाकृतः सदा विष्णुः पृष्ठतश्चापि केशवः गोविन्दो दक्षिणे पार्श्वे वामे च मधुसूतनः उपरिष्टात् वैकुण्ठो वरागप्रतिमीतने दिशो या तासु सर्वासु माधवः गच्छत तिष्ठतो वापि जाग्रतः स्वप्नतोऽपि वा नरसिंहकृता गुप्तिगी वासुदेवमयोह्यहम् अव्यक्तं दैवास्य योनौ वदन्ति व्यक्तं देहं दीर्घमायुर्गतिं च वह्निं वक्त्रं चन्द्रसूर्यौ नेत्रे दिश्रोत्रेण गुश्च वायुम् வாசம் வேதயம் வை நபிவீ பா மக்கூதி சமுதிரா தம் தவ சரணம் பிராணம் யாத்மலோக்கியம் வரதம் வரிஷம் ப்ரமீசம் புருஷம் நமஸ்தே आद्यं पुरुषमीचानं भुरुभूतं बुरुष्टुतं तृतीयमेकाक्षरं ब्रह्म व्यक्ता व्यक्तं सनातनम् महाभारतकाख्यानं कुरुक्षेत्रं सरस्वती केशभङ्घां च गङ्गाश्च कीर्तयन्नवसीदती ओम्भुः पुरुषाय पुरुषरूपाय वासुदेवाय नमो नमः ओं भुवुषा पुषा वासुदेवाय नमो नम ओं सुबुषायय वासुदेवाय नमो नम ओं भूर्भुवत्वःपुषा पुरशा वासुदेवाय नमो नम ओं प्रद्युन्नायुषा वासुदेवाय नमो नम ओं अद्धा पुषाय वासुदेवाय नमो नम ओं भवोद्दवाय पुरुषाय वासुदेवाय नमो नमः ओम केशवाय पुरुषाय वासुदेवाय नमो नमः ओम नारायणा पुरुषाय वासुदेवाय नमो ओम माधवाय पुरुषाय वासुदेवाय नमो नमः ओम गोविंदय पुरुषाय वासुदेवाय नमो नमः ओम विष्णवे पुरुषाय वासुदेवाय नमो नमः ओम मधुसूदनाय पुषा वासुदेवाय नमो ओम ओं धुविक्रमायरजा वासुदेवाय नमो नमः ओम वामनाय पुषा वासुदेवाय नमो नमः ओम श्रीधराय पुराषा वासुदेवाय नमो नम ओं वासुदेवाय नमो ओम पद्मनाभाय पदमनाभायुषा वासुदेवाय नमो नमः ओम दामोदराय बुरजा वासुदेवाय नमो नम ओं सत्यायुरजा वासुदेवाय नमो नम ओं ईशाणा बुजा वासुदेवाय नमो नम ओं तत्पुरजा बुरजा वासुदेवाय नमो नम ओं सत्पुरषा बुरजा वासुदेवाय नमो नम ओं प्रणवेंद्र विष्णो सहस्र नेत्रे बुजा नमो नम येद विष्णुहृदयधीये ब्रह्म हत्या पूथो फापू बती सुराबाणूती सुवर्ण देया असत्यषणत्ू तो अगम्यागमनावती वृषणीगमान पू तो अभक्ष भक्षणू बती బ్రహ్మచారీసు్రహ్మచారీ అనేక్రతుస్రేణేష్టం బతి గాయత్ర్యా షష్టి సహస్రాన్ని భవంతి చరో వేదా జ్ఞాతో స్నాతో బ్రూయా భవతి అష్టౌ బ్రాహ్మణ ఆ విష్ణులోకం ఆప్నోతి ఆప్నోతి మానసేనర్భవతి मन्त्रः यत्र यत्रेच्छेत् तत्र तत्रोपजायते स्मरति चात्मानं भगवन् महाविष्णुरित्याह इति श्रीविष्णुहृदयस्तोत्रं सम्पूर्णम् அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம் இது பல பேர் அறியாதது இந்த ஸ்தோத்திரங்களை யார் ஒருவர் கூறுகிறார்களோ கேட்கிறார்களோ அதாவது விஷ்ணுவிக்கே உகந்ததான விஷ்ணு காலம் என்று இன்றைய தினம் கேட்பவர்களுடைய பாவமும் நீங்கும் நாம் தெரியாமல் செய்த பாவமாக இருந்தாலும் தெரிந்து செய்த பாவமாக இருந்தாலும் மற்றவர்களுடைய உந்துதலால் செய்யப்பட்ட பாவமாக இருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் தங்கம் சேரும் எப்பேற்பட்ட கஷ்டமும் கடனும் நீங்கும் அறுபத்தி நாலாயிரம் முறை காயத்ரி ஜபம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் நான்கு வேதங்களை பயின்று பல பேருக்கு கற்றுக் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் தீர்த்தமாடினால் அதாவது குளித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் என்பதாக பலஸ்ருதி அப்படியே நடக்க வேண்டும் என்பதாக ஸ்வஸ்தி வாசனம் உள்ள ரொம்ப விசேஷமான ஸ்தோத்திரம் இது இன்றைய தினம் நாம் கேட்பதே என்பதை மகாபாகியம் பெரியாரில் பேருக்கு பகிருங்கள் அவர்களிடம் பயனிடம் கூறி நாடகோட சந்திக்கலாம் தேஜே சங்கர் ஹர சங்கர் மகா பிரிவா போற்றி